kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் Vanjinathan அவர்கள். சார் வணக்கம். உயர்நீதிமன்றம் வந்து துணைவேந்தர் நியமனத்துக்கு வந்து இடைக்கால தடை விதித்திருந்தாங்க. இதனை ஒட்டி பல்வேறு அரசியல்லாம் பேசப்பட்டு இருந்த சூழல்ல சுப்ரீம் கோர்ட்ல வந்து திமுக சார்பில் வந்து புதிதாக வந்து ஒரு வழக்கு தொடர இருப்பதாக வந்து கருத்து வருகிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நேற்று முன்தினம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் விடுமுறை கால அமர்வில் அவசரமே இல்லாத ஒரு வழக்கை அவசர வழக்காக எடுத்து விசாரித்து நேற்று அந்த இடைக்கால உத்தரவு வந்திருக்குது. அந்த உத்தரவு ரெண்டு வகையில் தவறானதுன்னு நான் பார்க்குறேன். ஒன்று, சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட சட்டம். தமிழ்நாடு சட்டப்பேரவைனா 234 சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழக மக்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதிகள், தமிழ்நாடு அரசு, அவங்க அதிகாரியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி ஒரு சட்டம் கொண்டு வந்து பல்கலைக்கழகத்துக்கு நம்ம ஒரு சட்டம் உருவாக்குறோம். ஆனால் பாராளுமன்றத்தில் இன்னொரு சட்டம் உருவாக்குறாங்க, அது பிரச்சனை கிடையாது. அதற்கு கீழ் சில விதிகள், யூஜிசி சட்டத்திற்கு கீழ் சில விதிகளை ஒன்று ரெண்டு ஆஃபீஸர்ஸ் உட்காந்து எழுதுறாங்க. இவங்க இன்ட்ரி மாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆஃபீஸர் எழுதுகிற ஒரு செக்ரட்டரி, டெப்புட்டி செக்ரட்டரி போகிற போக்கில் எழுதுகிற அந்த விதிகள் என்பது தமிழ்நாடின் சட்டத்தை விட மேலாதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி அரசியல் சட்ட முறையா? இது வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்திற்கு சரியானதா? நாளைக்கு பாராளுமன்றம் இல்லாமல் இப்படி சொல்ல முடியுமா? அப்போ அடிப்படையில் மக்களாட்சி தத்துவத்தின் அடிப்படை என்பது சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம்தான். அதுக்கு வந்து நீதிமன்றம் அதுக்கான அங்கீகாரத்தை வழங்கணும். அதை தாண்டி விதிகளுக்கெல்லாம் விதிகள், ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டர் போடுவாங்க. அது இன்னைக்கு ஒன்று போடுவாங்க, நாளைக்கு ஒன்று போடுவாங்க, நாளை கழிச்சு இன்னொன்று மாற்றுவாங்க. விதிகளும் அப்படி தான். இப்போ அடிப்படையில் யூஜிசி சட்டம் துணைவேந்தர் இப்படி தான் நியமிக்கணும்னு எங்கேயும் சொல்லலை. இப்போ தமிழ்நாடு ஆக்ட் அதில் வந்து சொல்கிறது தமிழ்நாடு சட்டம் கொண்டு வருவதற்கான அதிகாரம் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு உண்டு. ஏன்னா கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்குது. ஒரிஜினலாக கான்ஸ்டியூஷன் வரும்போது கல்வி என்பது மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. எமர்ஜென்சி பீரியடில் தான் அது மாறுச்சு. ஆனால் அதுக்கு பிறகு யாருமே அதை திரும்ப கேட்கல, திரும்ப கொண்டு வரணும். இப்போ தான் அந்த பேச்சுகள் வருது. ஒரு வழக்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. வழக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கூட நிலுவையில் இருக்குது. அதான் சரி, கல்வி என்பது எப்போ மாநிலத்திட்ட தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த குழப்பம் வரும். அதற்கான துலக்கமான உதாரணம் தான் இது. இதெல்லாம் அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் முன்னுணர்ந்து தான் கல்வியை மாநில பட்டியலில் வச்சுருந்தாங்க. எமர்ஜென்சியில் கொண்டு போனதை திரும்ப கொண்டு வரணுமா இல்லையா? எமர்ஜென்சி தப்புன்னு பேசுகிற யாருமே இப்போ பிஜேபி பேசுது, மோடி ஒவ்வொரு தடவையும் வந்து இது அவசர நிலை வந்து மிக கொடூரமானது அப்படின்னு பேசுகிறாரு. அவசர நிலை காலத்தில் பல சட்டங்கள் போடப்பட்டது, எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணும். கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தீங்கல்ல, 42nd amendment எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ண வேண்டியதானே? பண்ணுறதில்ல. காங்கிரஸும் பண்ணல, திமுகவும் கேட்கல, பிஜேபியும் பண்ணலை. அப்போ ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பை யாரும் தடுக்கலைன்றதா விஷயம். ஆனால் இப்போ சிக்கல் வருது. அப்படி இதை பயன்படுத்திக்கிட்டு தான் அந்த சித்து விளையாட்டெல்லாம் நடக்குது. இப்போ அடிப்படையில் அந்த ஆர்டர் வந்து எப்படி தவறானதுன்னா, சட்டப்பேரவையின் சட்டத்திற்கும் ஒரு விதிகளுக்கும் முரண்பாடு வந்தால் சட்டப்பேரவை சட்டம்தான் செல்லும் என்பதுதான் அரசியல் சட்ட கண்ணோட்டம். அதற்கு மாறாக கொடுக்கப்பட்டிருக்கு, இது லீகலாக. இன்னொரு பார்ட் வந்து மூத்த வழக்கறிஞர் வில்சனை தேவையின்றி அதில் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. வில்சனோட அட்வைஸ் எங்களுக்கு தேவை கிடையாது, wilson அசிஸ்ட் பண்ணல, கோர்ட்டுக்கு உதவலை, தடுக்கிறாரு, ஆனால் ஏஜி அவர்கள் வந்து உதவுனாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏஜி அவர்கள் ராமன் என்பதால் நீங்க ஏத்துக்கிறீங்களா, இவர் wilson என்பதால் நீங்க மறுக்கிறீங்களான்னு எங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? அப்ப அடிப்படையில் எல்லாரையும் நீங்க நீதிமன்றத்தில் இவர் மூத்த வழக்கறிஞர், அவர் மூத்த வழக்கறிஞர், ரெண்டு பேரும் சமமாக தான் நீங்க நடத்தணும்.
ஆமாம் சார்.
இந்த சைடு கவுன்சில் இருக்கிறாரு, மனுதார் தரப்புக்காக பிஜேபியின் மாவட்ட செயலாளருக்காக ஒரு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் இப்போ வழக்கறிஞராக இருக்கார், சேஷாத்திரி நாயுடு. அவர் கோர்ட்டுக்குள்ளே வராரு. வரும்போது வந்து கோர்ட்டுக்குள்ளே நிற்கிறாரு. பல சீனியர்ஸ் அங்கே நிற்கிறாங்க. நீதிபதி திரு GR Saminathan வந்து பக்கத்தில் இருக்க திரு லட்சுமி நாராயணன்ட்ட அவர் நாயுடு நிற்கிறார், நாயுடு நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் கொஞ்சம் அவர் வந்து நிற்கிறத கூட பொறுக்க முடியல. ஒரு அட்வொகேட் வெங்கடேஷ், எந்திரிச்சு பின்னாடி போ, நாயுடு நீங்கள் வாங்க முன்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் மனுதார் தரப்பு பிஜேபி தரப்பு வழக்கறிஞருக்கு என்ன மரியாதை கோர்ட்டில் கொடுக்குறீங்க, அவர்கிட்ட எப்படி பேசுறீங்க? அதே சமயம் wilson அவர்களை நீங்கள் எப்படி நடத்துறீங்க? இந்த அணுகுமுறை ஒரு சார்பான அணுகுமுறை இல்லையா? ஜுடிஷியஸான அணுகுமுறையா? சமத்துவமான அணுகுமுறையா? அப்படி கிடையாது. இது அன்னைக்கு பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சு. wilson கேட்குறாரு, மைக் ஆஃப் பண்ணிட்டீங்க, என்ன ஆர்டர்னு சொல்லுங்க அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் போய் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சீனியர் கவுன்சில் இப்படி பேசுனா இதை யார் தான் கண்டிக்கிறது, யார் தான் கேட்கறது?
ஆன்லைனில் பார்த்து
நீங்கள் சேஷாத்திரி நாயுடு எப்படி நடத்துறீங்க, வில்சனை எப்படி நடத்துறீங்க? வில்சனை கிண்டல் பண்ணுறாங்க, மற்றதெல்லாம் கேட்குது, இது மட்டும் உங்களுக்கு கேட்க மாட்டேங்குதா அப்படின்னு ஆன்லைனில் அவர் மறுநாள் கேட்டாருங்க, அதை கூட போட மாட்டாங்க. இது அவசர வழக்கு கிடையாது, மெட்ராஸ் ஹைகோர்ட்டை விட்டு இதே பெஞ்ச் தான் வேணும்னு பிஜேபியிலேருந்து போடுறாங்க. நயினார் நாகேந்திரன் 8ஆம் தேதி கவர்னரை பார்க்குறாரு, 12ஆம் தேதி வழக்கு பதிவு ஆகுது, 13ஆம் தேதி நம்பர் ஆகுது. ஆரம்பத்தில் ரெஜிஸ்ட்ரி இதை எப்படி இங்கே போடுங்கன்னு போட்டோம், இந்த வழக்கு இங்கே எதுக்கு தாக்கல் பண்ணுறீங்களா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சாங்கன்ற செய்தியில இப்போ வருது. அப்போ யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்பர் பண்ணா? அந்த கேள்விக்கு பதில் வேணும்ல. அதற்கு பிறகு இவங்க டைம் கேட்குறாங்க, மறுநாள் போடுங்கன்னு கேட்குறாங்க. நேற்றுக்கு முந்தா நாள் வழக்கு விசாரணை, நேற்று போடுங்கன்னு wilson கேட்டார், அது கூட போட மறுத்துட்டு ஆனால் வில்சனை விமர்சனம் பண்ணி சொல்கிறது என்பது எந்த வகையில் சரியானது? இப்போ இந்த வழக்கு தொடங்கின விதம், மதுரை ஹைகோர்ட்டில் போட வேண்டிய வழக்கை மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை புறக்கணித்து விட்டு மெட்ராஸில் இந்த பெஞ்சை செலக்ட் பண்ணி போட்டது, அது clear case of bench fixing அப்படின்றதான். அது காரணமாக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் பல தீர்ப்புகளை வந்து சொல்லியிருக்காரு, அவர் நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அண்ணாமலையை ஒரு தீர்ப்பில் பாராட்டுறாரு. அந்த வழக்குக்கும் அதுக்கு எந்த தொடர்புமே கிடையாது. ஒரு பாஜக தலைவரை ஒரு நீதிபதி பாராட்ட வேண்டிய அவசியம் தேவை என்ன? நீதிபதி திரு GR Saminathan பாராட்டுறாரு. இப்போ அண்ணாமலையோட கேரியர் வளர்த்து வர்றது ஒரு நீதித்துறையின் வேலையா? மாரிதாஸ் கேஸ் வருது. திமுக வந்து காஷ்மீர் போல தமிழ்நாட்டை மாற்ற முயற்சி பண்றாங்க, தப்லீக் ஜமாத் தான் கொரோனாவுக்கு காரணம்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சையும் திமுக மீது ஒரு பிரச்சனையை உருவாக்குற விதமாக திமுக பற்றி பேசுகிறார். காஷ்மீருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன தொடர்பு? ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா? இங்கே டெய்லி பயங்கரவாத தாக்குதல் நடக்குதா? ஆனால் ஒப்பிட்டு அவர் சொல்றார், அதாவது பிரிவினவாதிகள் இவங்க என்ற கண்ணோட்டத்தில் முன்வைக்கிறார். இது ரெண்டுமே நேரடி அஃபென்ஸ், குறிப்பாக வெறுப்பு பேச்சு நேரடி அஃபென்ஸ். இந்த ரெண்டு வழக்கையும் சேலஞ்ச் பண்ணி அவரை நீதிபதி திரு GR Saminathan வருகிற போது கவுண்டர் கூட தேவையில்லாமல் அப்படியே ரெண்டு வழக்கையும் ரத்து பண்ணுறாரு. கேட்டால் அவர் கருத்து சுதந்திரம் உண்டுன்னு சொல்லிட்டார். சரி, அதை நம்ம ஏற்றுக்கிறோம், நம்ம ஒன்றும் அதில் மறுக்கலை. என்ன கருத்து வேணாலும் நாட்டில் யார் வேணாலும் பேசட்டும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். அரசு அடக்குமுறையோ வழக்கோ UAPAவோ சட்டம் போடுறதா நம்ம தடுக்கிறோம். இல்ல? அதே ஜார்ஜ் பொன்னையான ஒரு பாதிரியார் கன்னியாகுமரியிலேருந்து அவர் ஒரு வெறுப்பு பேச்சு பேசினதாக, மதங்களை விமர்சித்ததாக, இந்து மதத்தை விமர்சித்ததாக, பிஜேபி தலைவர்களை கடுமையாக பேசினதாக ஒரு வழக்கு வருது. அதே வழக்கு ரத்து செய்ய கோரி நீதிமன்றத்தில் வருகிற போது இதே நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் அவரை கடுமையாக விமர்சனம் பண்ணி, நீ இப்படி பேசக்கூடாது, மூத்த வழக்கினர் லஜபதிராயர் அவர்கள் ஆஜராகி அம்பேத்கர் சொன்னதுதான் அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு. அம்பேத்கர் சொல்லலாம், ஜார்ஜ் பொன்னையா சொல்லக்கூடாது. அதாவது நீ ஒரு கிறிஸ்டின், நீ இந்து மதத்தை விமர்சிக்காத என்ற அடிப்படையில் அவர் வழக்கை தள்ளுபடி செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டார். இப்போ மாரிதாசுக்கு ஒரு நீதி, அவருக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, ஜார்ஜ் பொன்னையாவுக்கு இல்லையா? மாரிதாஸ் பிஜேபி ஆதரவாளர், அவருக்கு அப்போ அப்படி கொடுக்குறாங்க. ஆனால் ஜார்ஜ் பொன்னையா வந்து கிறிஸ்தவர், அதனால அவர் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ற கண்ணோட்டம் மக்களுக்கு வருமா வராதா? எச்சிலில வழக்கில் என்ன பண்ணாங்க? டிவிஷன் பெஞ்ச் உத்தரவு, இரு நீதிபதிகள் உத்தரவை சிங்கிள் ஜட்ஜு காலி பண்றாரு. அது ஜுடிஷியல் டிசிப்ளின்னா இவர் வில்சனை சொல்றாரு, வில்சனோட அட்வைஸ் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்க நீதித்துறை அதுக்குரிய முறையோடு அணுகுங்கள், ஜுடிஷியல் டிசிப்ளினோடு செயல்படுங்கள், இது அநீதி அப்படின்னு அவர் சொன்னார். அநீதியா செய்யறீங்க, இது இன்ஜஸ்டிஸ், எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம செய்யறது இன்ஜஸ்டிஸ்ன்னு சொன்னார்.
அதுக்கு அப்படி விமர்சிக்கிறாங்க. இப்போ நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் ஜுடிஷியல் டிசிப்ளினாக இதுவரை நடந்திருக்காரா அப்படின்னா, எச்சிலிலை வழக்கில் அவர் ஜுடிஷியல் டிசிப்ளினாக நடக்கலை, நீதித்துறைக்குரிய பண்போடு நடக்கவில்லை, தவறாக நடந்தார் என்று சொல்லி அவருடைய தீர்ப்பை இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, நீதிபதி திரு சுரேஷ்குமார் தலைமையிலான அமர்வு ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ supreme court போய் கூட அது ஸ்டே கிடைக்கல. சவுக்கு சங்கர் வழக்கு போன வருஷம் இதே வெக்கேஷனில் சவுக்கு சங்கர் வழக்கு வருது. சவுக்கு சங்கர் வழக்கிலும் வந்து என்னை 2 பேர் சந்திச்சு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. அது அன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக திமுக அரசு நடவடிக்கை எடுக்குது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, திமுக தரப்புல இருந்து 2 பேரும் போய் பார்த்தாங்கன்னு. ஆனா நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இது திமுக தரப்பா இல்லை போல இருந்தா அவர் சொல்லியிருப்பார். அப்ப திமுக காரங்களை மாட்டி விடுவார் கண்டிப்பா. அது அரசியல் ரீதியாக அவங்களுக்கு பின்னடைவாகும். பிஜேபி RSS காரங்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவா இருந்தாங்க, அவங்க போய் பார்த்துருந்தா, அதனாலதான் அவர் சொல்ல மாட்டாரு. அதுல ஹைலி பிளேஸ்டு பர்சன், சொசைட்டில செல்வாக்குமிக்க நபர்கள் என்னை பார்த்தாங்கன்னா அவங்களை நீங்க சொல்ல மாட்டீங்களா? அவரை நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கண்டிச்சார், அது சரி கிடையாது இந்த அணுகுமுறை. இப்படி பல்வேறு வழக்குகளில் அவரை பற்றி நம்ம சொல்ல முடியும். இதை தாண்டி ஒரு வழக்கில் நீதிமன்றத்துக்கு உதவக்கூடிய மூத்த வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் அவர் நியமனம் பண்ணுறார். அந்த வழக்கின் உத்தரவு 25/4/2025 வருது. மனுதாரர் வந்து அப்பல்லன், மேல்முறையீட்டுதாரர் VS Chandrasekaran, எதிர் மனுதாரர் உமா. இந்த வழக்கில் நீதிமன்றத்துக்கு உதவுறதுக்கு நீதிபதி திரு GR Swaminathan கொஞ்சம் பேரை நியமிக்கிறாரு. அவங்க பேர் மூத்த வழக்கறிஞர் TR Rajagopalan, மூத்த வழக்கறிஞர் N Krishnaveni, மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி, மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீநாத் ஸ்ரீதேவன், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீசரண் ரங்கராஜன், வழக்கறிஞர் லட்சுமி சங்கர். 6 பேரும் பிராமின். இப்போ இங்கே பிராமன் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா? மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களாம் இல்லையா? மற்ற சமூகத்தை சேர்ந்த திறமையானவங்க இல்லையா? எத்தனையோ வழக்கில் எத்தனையோ பல மற்ற சமூகங்களை சேர்ந்த வழக்கறிஞர்கள் வந்து மிக திறமையோடு இருக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் மெட்ராஸ்லேருந்து போடுறாரு, மதுரையில் விசாரித்த ஒரு வழக்கை மெட்ராஸில் உள்ள சீனியர்ஸை போடுறாங்க, மதுரையில் உள்ள சீனியர்ஸ் போடக்கூடாதா? அப்போ இதை பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஜாதி அரசியல் அங்கே நடக்குது அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? அப்போ ஒரு நீதித்துறை அப்படின்றது ஒரு நீதிபதியாக வருவதற்கு முன்பாக அவர் வழக்கறிஞராக அவர் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், எந்த கட்சியிலையும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் நீதிபதியாக வந்தால் அரசியல் சட்டத்தின் மீது நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அரசியல் சட்டத்தை விசுவாசமாக இருக்கணும் ஒழிய நீங்கள் இருந்த தத்துவம், உங்கள் அமைப்பு, உங்கள் ஆட்சி அப்படி இருக்கக்கூடாது. அது திமுகலேருந்து வந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து வந்தாலும் சரி, அப்படி இருக்கக்கூடாது. அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கணும். தப்புன்னா தப்பு, சரின்னா சரி, இதான் அரசியல் சட்ட கண்ணோட்டம் அப்படி சொல்லணும். அப்படி இல்லாமல் ஒரு சாதியை சேர்ந்தவர்களுக்கு இப்படி முக்கியத்துவம் கொடுத்து போட்டால் இது வந்து நீதிமன்றமா சாதி மன்றமான்ற கேள்வி வருமா வராதா? மக்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? நீங்களே கேட்பீங்கல்ல.
இது என்ன சார் இப்படி போடுறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் சார்.
இப்போ இந்த போக்கெல்லாம் வந்து மாற்றணுன்றதான். அதனால தான் நான் ஏற்கனவே வேறு பேட்டியெல்லாம் சொன்னேன், இந்த வழக்கை இவங்க விசாரிச்சிருக்கவே கூடாது. ஆளுநர் RN ரவியோடு GR Swaminathan அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு இருக்காரு. பாண்டேவோட கலந்துக்கிறாரு, ஹெச்ராஜாவோட கலந்துக்கிறாரு, ABVP நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, ABVS நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. கூட இருக்கிற நீதிபதி இப்போ இருக்க ஆளுநர் RN Ravi அவர் 2 தடவை செனட் மெம்பராக நியமிச்சிருக்காரு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு. அப்போ எப்படி இவங்க கேஸை எடுத்து விசாரிக்கலாம்? வேற நீதிபதிக்கு அனுப்பியிருந்தா என்ன ஆக போகுது? யாருனாலும் சட்டப்படி கொடுக்கட்டுமே. அப்போ கிளியராக வந்து ஒரு பிஜேபி தலைமை முடிவு செய்து பிஜேபி வழக்கறிஞரை வைத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டு ஒரு இடைக்கால உத்தரவு வாங்கினா இது என்ன வகையில் சரியாக இருக்கும்? இதை எல்லாரும் இன்னைக்கு விமர்சனம் பண்ணிட்டாங்க. Clear case of forum shopping, ஜட்ஜை fix பண்ணி கோர்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி இவங்க வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு பிஜேபி எங்கேயுமே பதில் சொல்லல. பிஜேபி பதில் சொல்லணுமா இல்லையா? அவர் நைனா நாகேந்திரன் 8ஆம் தேதி கவர்னரை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் 4 நாளில் கேஸ் ஃபைல் ஆகுது. 5வது நாள் நம்பராது, 6ஆம் நாள் விசாரணை, அன்னைக்கே உத்தரவு. அப்போ இது சந்தேகம் வருமா வராதா? இப்போ இதன் மூலமாக என்னன்னா நீதித்துறையோட மதிப்பு, கண்ணியம், இது எல்லாம் நீதிபதிகளே சீர்குலைவை ஏற்படுத்துறது என்பது நீதித்துறை என்ற நிறுவனத்தை வீழ்த்தணும். இப்போ யூனிவர்சிட்டியில் ஆளுநர் RN Ravi அரசியல் தான் பண்ணுறாரு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த அரசியலுக்குள்ள நீதித்துறை எங்கே போகிறீங்க நீங்கள்? அந்த அரசியல் பின்னாடி பிஜேபிக்கும் திமுகவுக்கும் எவ்வளோ பிரச்சனை வரட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தமிழ்நாடு அரசுக்கு எது வேணாலும் வரட்டும், ஆளுநர் RN ரவிக்கு அவங்களுக்கு வழக்கு நடக்கட்டும், நீங்கள் அந்த கோதாவில் இறங்குறதுக்கு நீதிபதிகள் வேலையாகுதுன்னு நான் கேட்கிறேன். அது இறங்கக்கூடாது, அது சரியான அணுகுமுறை கிடையாது. அந்த அரசியலில் போய் நீதித்துறை என்ற நிறுவனத்தை நீங்கள் காலி பண்ணுறீங்க, அது சரி கிடையாது. அடுத்து இப்போ அப்பீல் போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அப்பீல் வந்து ஒன்று ஏற்கனவே டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்காங்க, அதை தான் விசாரிக்காத சொல்கிறாங்க. இப்போ அப்பீலும் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஏன்னா அப்பீல் போகிறோன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு அப்பீலும் சேர்ந்து வருதான்னு தெரியல. டிரான்ஸ்ஃபர் வழக்கு நீதிபதி திரு சூர்யகாந்த் தலைமையிலான அமர்வு, சூர்யகாந்த் கோட்டீஸ்வர் சிங் தலைமையிலான அமர்வுல வருது. இப்போ என்ன பிரச்சனைனா, அவர் நல்ல தீர்ப்பெல்லாம் கொடுத்துருக்கிறார், சிறை கைதிகளின் உரிமை தொடர்பானதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் சமீபத்தில் அவர் சொன்ன ஒரு தீர்ப்பு கருத்து நம்மளுக்கு ரொம்ப அதை சங்கடத்தை உருவாக்குற ஒரு கருத்து. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், கருத்து சுதந்திரத்துக்கு நேர் எதிரான ஒரு நிலையை அவர் எடுத்திருக்கிறார். அசோகா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் மக்முதாபத் அப்படின்றவர் ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாரு. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இப்போ நடந்துச்சுல்ல, அது தொடர்பாக பிஜேபி அரசு விமர்சனம் பண்ணி எழுதுறாரு. இந்த விமர்சனம் பண்ணுற உரிமை இருக்கா இல்லையா? உடனே விமன் கமிஷன் ஒரு கம்ப்ளைண்ட், பிஜேபிக்காரங்க ஒரு கம்ப்ளைண்ட், 2 FIR, அவர் அரெஸ்ட்டு. உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகுது. உடனே நீதிபதி சூர்யகாந்த் அவர்கள் கொதிக்கிறார், நீ இஷ்டத்துக்கு வந்து இப்படி எழுதுவீங்களா, பப்ளிசிட்டிக்காக வந்து இப்படி எழுதுறது எந்த வகையில் சரி அப்படின்னு நீங்கள் ஒரு தரப்பை, அதாவது சிறுபான்மையை தாஜா செய்யறதுக்காக இப்படி எழுதுறீங்களா, இதை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இனிமேல் இது சம்மந்தமாக நீங்கள் எதுவுமே பேசவோ எழுதவோ கூடாதுன்னு தடை போட்டு இவருக்கு ஆதரவாக ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ணால் அவங்கள நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இன்னொரு வழக்குலையும் சொல்கிறாரு, நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இப்போ இது என்ன மொழி? பேசக்கூடாதுன்னு ஒரு உச்சநீதிமன்றம் எப்படி சொல்ல முடியும்? அடிப்படை உரிமையை எப்படி சஸ்பெண்ட் பண்ண முடியும்? அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கா? அப்படி கிடையாது. ஆனால் பேசக்கூடாது எழுதக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அர்ணாப் கோஸ்வாமி எத்தனை வழக்கில் அப்படி பேசுகிறாரு? இப்போ கூட துருக்கியில் உள்ள ஒரு கட்டடத்தை காங்கிரஸ்காரங்க அங்கே கட்டியிருக்காங்கன்னு பொய்யா இருந்தாலும் பேசுறாரு. அவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. கர்நாடகா ஹைகோர்ட்டில் உடனே ஸ்டே கொடுக்குறீங்க. அவர் கண்டிஷன் போட வேண்டியதானே? அர்ணாப் கோஸ்வாமி வாயை வந்து ஒரு மாதத்துக்கு பொத்திக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்னு சொல்லுவீங்களா? அவர் அரெஸ்ட் பண்ணோன்னு எப்படி வந்து உடனே பெயில் கொடுத்தீங்க? மற்ற எல்லாரும் கொடுத்துட்டாங்களா? அர்ணாப் கோஸ்வாமி அவர் பத்திரிகையாளர், சித்திகப்பன் பத்திரிகையாளர், அவர் எத்தனை வருஷம் உள்ள இருந்தார்? முஸ்லீம் பத்திரிகையாளர்லாம் உள்ள இருப்பார். அர்ணாப் கோஸ்வாமி பிஜேபி ஆதரவார்னா அவர் உடனே வெளியே வந்துருவார். அவர் என்ன வேணாலும் பேசலாம், ஒரு ப்ரொஃபஸர் பேசக்கூடாது. இப்படி உச்சநீதிமன்றம் நடந்தால் எப்படி சரியா இருக்கும்? அதே சமயம் உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் ஓகா இருக்கார். அவர் சொல்றாரு, ஒருவருடைய கொள்கை ஐடியாலஜிக்காக யாரையும் உள்ள வைக்க முடியாது. ஒரு நீதிபதிக்கு ஒருவர் பேசும் கருத்து பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், அது வேற, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. ஆனால் அவர் கருத்துரிமையை பாதுகாக்கிறதா நீதிமன்றத்தோட வேலைன்னு அவர் கரெக்டாக சொல்றார். அதான் நீதிமன்றம். ஆனால் ஜஸ்டிஸ் சூரியகாந்தோட இந்த கண்ணோட்டம் என்பது வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம்னா அது ஒரு ஸ்டேட் மிரட்டுற துணி. அது அரசாங்கம் எங்களை நெருக்கடி பண்ணி மிரட்டுறாங்க, எதை சரியாகாம கைது பண்ணுறாங்கன்னா கோர்ட்டுகிட்ட வராங்க. கோர்ட்டு நான் பார்த்துக்குருவோம், நீ எப்படி போராடுறன்னு பார்த்துருவோம், உன்னை நான் டீல் பண்ணிக்கிறேன், நீ பாஸ்போர்ட்லாம் சரண்டர் பண்ணணும்னு மிரட்டினா எங்கே போவாங்க மக்கள்? அப்போ அப்படிப்பட்ட நீதிபதி முன்னாடி தான் இன்னைக்கு வருது. அவர் ஏற்கனவே இப்படியும் கொடுத்துருக்காரு, இப்படியும் கொடுத்துருக்கிறாரு, இது என்னவா வரப்போகுது அப்படின்றது நம்மளால் இப்போ யூகிக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கிறது. இப்போ டாஸ்மாக் வழக்கில் தலைமை நீதிபதி அவர் முன்னாடி போச்சு. அவர் அரசியல் சட்டம் குறித்த சரியான கண்ணோட்டத்தை வைத்திருக்கிறார். குறிப்பாக மாநில உரிமைக்கு அவர் திரு கவாய் அவர்களுக்கு தெளிவான கண்ணோட்டம் இருக்குது. அதனால ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் கூட்டாட்சி தத்துவத்தை நீங்கள் சிதைக்க பார்க்குறீங்க, இது சரி கிடையாது, ஈடியை வச்சு நீங்கள் தவறாக நடந்துக்கிட்டு இருக்கீங்க என்று கண்டித்து ஸ்டே பண்ணியிருக்காரு. ஆனால் இது வேற நீதிபதி முன்னாடி, நீதிபதி திரு சூரியகாந்த் முன்பாக வருகிற போது என்ன நடக்குன்றது தெரியல. தமிழக அரசு மிகுந்த கவனத்தோடு மூத்த வழக்கறிஞர்களை வைத்து மிக சரியாக தனது வாதங்களை வைத்து வெற்றி பெறணும். அப்படி இல்லைன்னா இந்த சிக்கல் நீடிச்சுக்கிட்டே போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கும். இந்த பீரியடில் கவர்னர் வந்து சர்ச் கமிட்டி போட்டு கூட நடத்திடுவார், அப்பாயின்மெண்ட் கூட போடுறதை நோக்கி போகலாம். அது இன்னும் கான்ஃப்ளிக்டை உண்டு பண்ணும். மொத்தத்தில் கல்வி என்பது தமிழ்நாடு மாணவர்களிலிருந்து பறிபோகும். ஏற்கனவே பள்ளி கல்விக்கு நிதி கொடுக்காம முடக்கி வைக்கிறாங்க. உயர்கல்வியை ஏற்கனவே ஆளுநர் rn Ravi நாசம் பண்ணிட்டாரு. இந்த மீத நாசம் பண்ணுற வேலையும் வந்து வழக்கை வச்சு முடக்கிறாங்க. இது ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. கிட்டத்தட்ட மனு தர்ம அணுகுமுறை, பார்ப்பனிய அணுகுமுறை.
சூத்திர பஞ்சமர்களுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காத, கல்வியின் சொத்து அவங்ககிட்ட இருக்கக்கூடாதுன்றதான் பார்ப்பனியத்தோட நிலைப்பாடு. அந்த நிலைப்பாடு மீண்டும் அமலாகிறதோ, ஏன்னா கல்வியை கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா 2000 வருஷம் பார்ப்பனர்கள் அதிகாரத்தில் இருக்கிறாங்க. நம்ம இன்னைக்கு படித்து வந்துட்டோம்ல, அது தாங்க முடியாமல் இதை செய்கிறாங்களான்ற சந்தேகமாக இருக்குது. இதை பெரியார் வந்து மிக தெளிவாக நீதித்துறை குறித்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் எல்லாரும் போடுறாங்க. நீங்கள் எல்லாம் படித்து வழக்கறிஞராக வருகிற போது நீதித்துறையை பார்ப்பனர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்றது இன்னைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குதோ அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் வருகிறது. பெரியார் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறாரு அப்படின்ற சந்தேகத்தை உருவாக்க விடாத அளவுக்கு நீதித்துறை நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அரசியல் சட்டம் தான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணும். மனு தர்மமோ வேறு சித்தாந்தமோ உங்கள் கட்சியோ அமைப்போ இருக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி இருந்தால் நீதிமன்றம் என்பது சாதி மன்றமாக மாறும் வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு உண்மையிலே அப்படி விருப்பம் இருந்தால் நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு உங்கள் கட்சி அமைப்பில் சேர்ந்து அரசியல் பண்ணுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, யாரும் ஒன்றும் சொல்ல போறல. ஆனால் நீதிபதி என்ற பொறுப்பில் இருந்து கொண்டு நீங்கள் அரசியல் சட்டத்தின் பெயரால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு சித்தாந்தத்துக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுவது, அதுவும் அரசியல் சட்ட விரோத சித்தாந்தத்துக்கு ஆதரவாக செயல்படுவது என்பது சரியான ஒரு அணுகுமுறை இல்லை. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் இதை கேள்வி எழுப்புவார்கள் நிச்சயமாக. இனிமேல் நீதித்துறை தவறு செய்தால் எல்லாரும் கேள்வி எழுப்பினா தான் அது சரி செய்யப்படும். அது ஒரு புனிதமானது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீதித்துறையில் ஏராளமான தவறு இருக்குன்னு நீதிபதிகளே சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பணியில் இருக்கும்போதே வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க, இங்கே ஏராளமான தவறு இருக்குது, ஒன்றிய அரசும் தலைமை நீதிபதியும் வந்து செட் பண்ணிக்கிட்டு ஒரு நீதிபதிகிட்ட வழக்கு அனுப்புகிறாங்கன்னு மறைமுகமாக அவங்க வந்து சொன்னாங்க. இப்படி தான் அங்கே இருக்குது. இன்றைக்கி ஒரு நீதிபதி வீட்டில் எவ்வளோ பணம் எரிஞ்ச நிலையில் கைப்பற்றினது பார்த்தோம். பல பிரச்சனையும் இப்படி சொல்ல முடியும். எனவே நீதித்துறையும் தவறு செய்யும், மக்கள் அதனை எதிர்த்து கேள்வி எழுப்ப வேண்டும், அரசியல் கட்சிகளை எழுப்பணுன்றதான் சரியானது.
நன்றி சார்.
நன்றி.